அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். என்று நாம் பார்க்கவிருப்பது, நம் பரிகாரங்கள் உடனே பலனளிக்க வேண்டும் என்றால் பின்வரும் வழிமுறைகளை நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. பொதுவாகவே ஒரு நாளை தொடங்குவதற்கு முன்பு ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபிப்பது நல்லது. இப்படி மந்திரத்தை உச்சரித்தவுடன் ஒரு டம்ளர் இளநீர் குடித்தால் ஜெபித்த மந்திரத்தின் பலனை உடனடியாக பெற்றுவிடலாம். சனிக்கிழமைகளில் நவதானிய அடை தோசையை நல்லெண்ணெய் விட்டு சுட்டு சாப்பிட்டாலும் அல்லது மற்றவர்களுக்கு அதை கொடுத்தாலும் நவகிரகங்கள் திருப்தி அடையும். வாடிவாசல், சொந்த பந்தம், தொழில் இவைகளை இழந்தவர்களுக்கு அன்னதானம் அளிப்பது மிகவும் சிறந்ததாகும். வீட்டிற்கு சாம்பிராணி புகை போடுவது நல்லது. புதன்கிழமை அன்று உங்களது வீட்டிலிருந்து ஆடை, ஆபரணங்கள், பொன், பொருள் இவைகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை யாருக்கும் அரிசி, நெல், கோதுமை போன்ற எந்த ஒரு உணவும் தரக்கூடாது. கடன் பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து 16 நாட்கள் கோவிலுக்கு கொள்ளுதானம் செய்ய வேண்டும். கணவனின் அன்பை முழுமையாக மனைவி பெற விசாக நட்சத்திரத்தில் மனைவி விரதமிருந்து முருகப்பெருமானையும் வள்ளியையும் வணங்க வேண்டும். இதில் நீங்கள் எதை பின்பற்றுகிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றிகள் கோடி.